மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? இந்த தொடரில் கவனியுங்கள் வானியல் விஞ்ஞானிகளே என்ற தலைப்புல ஒரு பதிவை வெளியிட்டிருந்தோம். அந்த பதிவுல சூரியனை ஆராய்ச்சி செய்யறதுக்கு அமெரிக்காவினால் அனுப்பப்பட்ட பார்க்கர் Solar probe அப்படின்ற செயற்கைக்கோள் பற்றியும் அதன் உண்மையான நோக்கம் பற்றியும் பதிவிட்டிருந்தோம். இந்த பார்க்கர் Solar probe அப்படின்ற இந்த செயற்கைக்கோள் செலுத்தப்பட்டதன் முக்கிய நோக்கம் சூரியன்ல திடீர் திடீர்னு அப்படியே சோலார் விண்ட் அப்படின்னு சொல்லப்படும் அந்த சூரிய காந்த புயல் ஏற்படுவது பற்றி ஆராயறதுக்கு தான் அனுப்புறோம் அப்படின்னு அமெரிக்கா சொன்னது பொய் அப்படின்னு கூறி பல சான்றுகளுடன் நிறுவியிருந்தோம். அது மட்டும் இல்லாம இந்த செயற்கைக்கோள் அனுப்பப்பட்டதன் முக்கியமான காரணம் கேரனல் ஹோல் அப்படின்னு சொல்ற அந்த சூரிய புள்ளியை பற்றி ஆராய்வதற்காகத்தான் இந்த செயற்கைக்கோள் அனுப்பப்படுகிறது அப்படின்னு கூறியிருந்தோம். இந்த ஸ்டார்கேட்டை பற்றி ஆராய்ச்சி செய்யறதுக்காக தான் நாசாவினால அனுப்பப்பட்ட செயற்கைக்கோள் தான் பார்க்கர் எனும் செயற்கைக்கோள். ஆனால் அவர்கள் இந்த உலகத்திற்கு சொன்ன செய்தி சோலார் விண்ட் என்று சொல்லப்படும் அந்த சூரிய புயலை ஆராயறதுக்கு அனுப்புறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையாலுமே இந்த செயற்கைக்கோளினுடைய நோக்கம் இந்த ஸ்டார்கேட்டை பற்றி ஆராய்ச்சி செய்வது. ஆனா நம்மை போல வளரும் நாடுகள் இதை உணர்வதும் இல்லை, ஒப்புக்கொள்வதும் இல்லை, இல்லை அதை பற்றி ஆராயவாவது முயற்சி செய்யலாம், அதுவும் செய்வதில்லை. தற்பொழுது அந்த பதிவை மெய்ப்பிப்பது போல உலகத்தில் இருக்கிற வேற எந்த நாடும் ஈடுபடாத ஒரு அற்புதமான ஆராய்ச்சியில ஈடுபட களம் இறங்கி இருக்கிறது ISRO என்று அழைக்கப்படும் இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன். இது குறித்து ISRO தன்னுடைய அபிஷியல் வலைதளத்துல அந்த வெப்சைட்ல ஒரு பதிவையும் வெளியிட்டுள்ளது. சூரியனை ஆராய்வதற்காக, அதுவும் சூரியன்ல எந்த இடத்துல அந்த கரும்புள்ளி அப்படின்னு சொல்ற அந்த கேரோனல் ஹோல் இருக்கோ அந்த கரோனா பகுதியை ஆராய்வதற்காக aditya அப்படின்ற செயற்கைக்கோளை மிக மிக குறைந்த செலவுல வடிவமைத்து இந்த சூரியனை நோக்கி இந்த வருட முடிவுல அல்லது அடுத்த வருடத்துல செலுத்த உள்ளதாகவும் இதற்கான திட்டமிடல் சில ஆண்டுகளுக்கு முன்பே தொடங்கிவிட்டதாகவும் தன்னுடைய வலைதளத்துல தெரிவித்திருக்கிறது. இந்த செயற்கைக்கோளினுடைய முக்கிய நோக்கம் சூரியனுக்கு மிக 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 அருகில சென்று அதுல இருக்கிற அந்த கேரனல் ஹோல் அப்படின்ற அந்த கரோனா பகுதியை ஆராய்ச்சி செய்து அதனுடைய முடிவுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்வது. அது மட்டும் இல்லாம அமெரிக்கா கூறிய இந்த சோலார் விண்ட் அப்படின்னு சொல்ற இந்த காந்த புயலை பற்றியும் ஆராய்வது. ISROவின் இந்த திட்டம் வெற்றியடையும் பட்சத்துல இந்த கேரனல் ஹோல் பற்றியும், அது மட்டும் இல்லாம இந்த சோலார் விண்ட் என்று சொல்லப்படும் இந்த சூரிய புயல் பற்றியும், அதற்கும் மேல இந்த கேரனல் ஹோல் ஸ்டார் கேட்டாக இருக்கக்கூடும் அப்படின்னு அந்த தளத்துல வெளிப்படுத்துறோமே, அது போல இந்த கேரனல் ஹோல் மூலம் நம்மால் இந்த நட்சத்திர மண்டலத்தை விட்டு வேறு நட்சத்திர மண்டலத்துக்குள்ள நுழைய முடியுமா என்பது போன்ற இன்னும் பல கேள்விகளுக்கு விடையாக அமையும் என்பது மட்டும் நிச்சயம்.
சூரியனை ஆய்வு செய்யக்கூடிய aditya செயற்கைக்கோள் வரும் 2020ஆம் ஆண்டிற்குள் விண்வெளிக்கு அனுப்பப்பட உள்ளதாக ISRO விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை தெரிவித்துள்ளார்.
அதற்கான ஆரம்ப கால பணிகள் சரியாக போயிட்டுருக்குது. அது வந்து 2018 19, 18 முடியாது, 19 20 வாக்கில் போகிற மாதிரி இருக்கும்.
இவ்வாறாக நவீன அறிவியலையும் நூதன அறிவியல் ஆராய்ச்சிகளையும் வெளிப்படுத்திய இந்த தளம் இன்னும் பல பல அறிவியல் ஆராய்ச்சிகளை, நவீன அறிவியல் ஆராய்ச்சிகளை வெளியிட பயணிக்கிறது.
அது டோக்கியோ இன்டர்நேஷனல் airport, japan. சம்பவம் நடந்த ஆண்டு 1954. அந்த விமானம் அப்போதுதான் தரையிறங்கி தனக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தது. இமிகிரேஷன் மற்றும் கஸ்டம் ஆபீசர்ஸ் தங்கள் நாட்டிற்குள்ள நுழையிற அந்த பயணிகளினுடைய பாஸ்போர்ட்டை சரிபார்த்து கொண்டிருந்தார்கள். கோட்டு சூட் அணிந்து கொண்டு ஒரு பிசினஸ் மேன் லுக்ல இருந்த அந்த ஜென்டில்மேன் தன்னுடைய பாஸ்போர்ட்டை கஸ்டம்ஸ் ஆபீசர் மற்றும் இமிகிரேஷன் ஆபீசர் முன்பு நீட்டினார். அந்த மனிதர் japan நாட்டிற்கு பல முறை வந்து சென்றதற்கு ஆதாரமாக அவரோட பாஸ்போர்ட்ல அந்த இமிகிரேஷன் ஸ்டாம்ப் பல முறை அடிக்கப்பட்டிருந்தது. ஆனா அந்த பாஸ்போர்ட் குறிப்பிட்ட நாட்டினுடைய பெயர் அவரை கைது செய்ய காரணமாக இருந்தது. அவரோட பாஸ்போர்ட்ல அவர் taured அப்படின்ற நாட்டினுடைய குடிமகன் அப்படின்றது குறிப்பிடப்பட்டிருந்தது. இதுல என்ன ஆச்சரியம்னாக்க, taured அப்படின்னு ஒரு நாடு இந்த பூமியில கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படி அந்த நாட்டினுடைய பெயர்ல பாஸ்போர்ட் வழங்கப்பட்டிருக்க முடியும்? அது மட்டும் இல்லாம japan உட்பட பல நாடுகளுக்கு அவர் சென்று வந்ததாக அவருடைய பாஸ்போர்ட்ல இருக்கிற அந்த இமிகிரேஷன் ஸ்டாம்ப் மற்றும் விசா கூறுகிறது. குழம்பித்தான் போனார்கள் கஸ்டம் ஆபீசர்ஸ் மற்றும் இமிகிரேஷன் ஆபீசர்ஸ். அந்த நபரோ கோபத்தின் உச்சிக்கே சென்றாரு. என்ன, உங்களுக்கு என்னோட நாட்டோட பேர் கூட தெரியாதா? எங்க நாட்டை இப்படி அவமானப்படுத்துகிறார்களா அப்படின்ற கேள்விக்கு மேல கேட்டு கோவப்பட்டாரு. அவரை சமாதானப்படுத்திய அதிகாரிகள், சரி பரவாயில்ல, உங்க நாடு புதிதாக தோன்றிய நாடாக இருந்திருக்க கூடும், அதனாலதான் எங்களுக்கு அந்த நாட்டினுடைய பெயர் தெரியல, உலக வரைபடத்துல உங்க நாடு எங்க இருக்குதுன்றதை காமிங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்டாங்க. அதுக்கு அந்த நபர், என்ன இப்படி கேட்டீங்க, எங்களுடைய நாடு கிட்டத்தட்ட 1000 வருடங்களுக்கு மேல பழமை வாய்ந்த நாடு அப்படின்னு கூறிய அந்த உலக வரைபடத்துல ஸ்பெயின் நாட்டுக்கு பக்கத்துல அவருடைய நாடு இருக்கிறது அப்படின்னு சொல்லி காமிச்சாரு. ஆனா உண்மையாலுமே அப்படி ஒரு நாடு இல்லாதனால, உலக வரைபடத்திலேயே அப்படி ஒரு நாடு இல்ல அப்படின்றதுனால அவரு அதிர்ச்சி அடைஞ்சது மட்டும் இல்லாம கஸ்டம்ஸ் ஆபீசர் அவரை கைது செய்து அவருடைய உடைமைகளை எல்லாம் பரிசோதனை செய்தார்கள். அதுல கண்டெடுக்கப்பட்ட அவருடைய டிரைவிங் லைசன்ஸ் கூட அவர் taured நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு அச்சடிக்கப்பட்டிருந்தது. ஆச்சரியப்பட்ட அந்த கஸ்டம்ஸ் ஆபீசர்ஸ் அவர் அந்த airport ஹோட்டல்ல தங்க வச்சு விரிவான விசாரணைக்கு உத்தரவிட்டார்கள். அந்த நபர் தங்க வைக்கப்பட்ட இடம் அந்த ஹோட்டல்ல 10வது மாடியில் இருந்தது. அவர் தங்கியிருந்த அந்த அறைக்கு முன்பு 2 செக்யூரிட்டி கார்டு நிறுத்தப்பட்டார்கள். சீனியர் ஆபீசர்ஸோட வருகைக்காக காத்திருந்தார்கள். ஒரு சில மணி நேரத்துக்கு பின்னாடி சீனியர் ஆபீசரும் வந்தாங்க. ரூம் கதவையும் தட்டினார்கள். உள்ளிருந்து எந்த சத்தமுமே வரல. கதவை உடைத்து கொண்டு உள்ளே சென்று பார்த்தவர்களுக்கு அதிர்ச்சி தான் காத்திருந்தது. அந்த ரூம்ல ஒரு நபர் தங்கியதற்கான அடையாளமோ அல்லது வேறு அந்த ரூம்ல இருந்து வேற யாராவது தப்பி போனதற்கான அடையாளம் எதுவுமே கொஞ்சம் கூட காணப்படல. உள்ளுக்குள்ள ஒரு அந்த மனிதரும் காணப்படல. டோக்கியோ காவல்துறை கூட இந்த நிகழ்வை மையப்படுத்தி தேடுதல் வேட்டையை முடுக்கிவிட்டது. ஆனா அந்த நபரை அதற்கப்புறம் எங்கேயுமே காண முடியவில்லை.
இது எப்படி இது சாத்தியம்? 10வது மாடியில தங்க வைக்கப்பட்டிருந்த அந்த நபர் எப்படி திடீரென மாயமாக மறைந்திருக்க கூடும்? அந்த நபர் வந்தது நிஜம், அவரோட பாஸ்போர்ட்ல taured அப்படின்ற நாட்டினுடைய பெயர் இருந்தது நிஜம். பலமுறை japan நாட்டிற்கு வந்து சென்றதற்கு ஆதாரமாக அவரோட பாஸ்போர்ட்ல அந்த இமிகிரேஷன் ஸ்டாம்ப் இருந்தது நிஜம். இப்படி இருக்கையில திடீரென எப்படி அந்த மாயமாக மறைந்திருக்க முடியும்? இந்த நிகழ்வுக்கு சில ஆராய்ச்சியாளர்கள் தரும் விளக்கம், நிச்சயமாக அந்த நபர் பேரலல் யூனிவர்ஸ் என்று சொல்லப்படும் இணை பிரபஞ்சம் அல்லது வேற்று கிரகத்திலிருந்து, பூமியை போன்ற வேற்று கிரகத்திலிருந்து இங்கு வந்திருக்க கூடும் அப்படின்றது. அதுவும் எப்படி teleportation மூலமாக வந்திருக்க கூடும். டெலிபோர்டேஷனை பற்றி நம்முடைய தளத்திலும் விரிவாக குவாண்டம் மெக்கானிக்ஸ் பகுதியில பதிவிட்டிருந்தோம். அதாவது ஒரு பொருளை இந்த நிமிஷம் இந்த இடத்துல இருந்து மறைய வச்சு நீங்க பக்கத்துல உங்க பக்கத்துல உருவாக்க முடியும். அதே போல அங்க இருக்கிற ஒரு பொருளை அல்லது நீங்களோ அல்லது வேறு ஒரு நபரோ அந்த இடத்துல திடீர்னு மறைந்து அடுத்த நிமிடம் டெல்லி அல்லது வேற எங்கேயாவது உலகத்துல வேற எந்த பகுதியிலையும் உருவாக்க முடியும். இந்த குவாண்டம் teleportation பற்றிய விரிவான ஆராய்ச்சிகள் இன்று மும்முரமாக உலகம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. அது மட்டும் இல்லாம இந்த அணுவுல சிறிய துகள் அளவுல இந்த குவாண்டம் டெலிபோர்டேஷனை அறிவியல் பூர்வமாகவும் ஆதாரபூர்வமாக நிகழ்த்தியும் சாதித்தும் காட்டியிருக்கிறார்கள். குவாண்டம் துறை சார்ந்த நிபுணர்கள் இந்த டெலிபோர்டேஷனை அணுத்துகள் அளவுல செஞ்சு நிரூபிச்சிருந்தாலும் இப்போது அவர்களுடன் கைகோர்த்து சாதித்துள்ளது மருத்துவத்துறை. ஆம் நண்பர்களா, மருத்துவத்துறையும் தற்போது இந்த teleportation அப்படின்னு ஒரு இடத்துல தோன்றி இன்னொரு இடத்துல மறையிறது, ஒரு இடத்துல மறைஞ்சு இன்னொரு இடத்துல தோன்றது, இது சாத்தியம் என்று நிரூபித்து காட்டியுள்ளது. 2008ஆம் ஆண்டுக்கான மருத்துவத்துறைக்கான நோபல் பரிசை பெற்ற லியூக் மாண்ட்னேயர் அப்படின்ற ஒரு பயாலஜி துறை சார்ந்த நிபுணர் டிஎன்ஏ மாதிரி டிஎன்ஏ சாம்பிள் இருக்கு இல்லையா, அதை ஒரு இடத்துல இருந்து மறைய வச்சு மற்றொரு இடத்திற்கு தோன்ற வைத்து சாதித்திருக்கிறார். நாம் நாமாக உணர்வதற்கும் நம்முடைய சிந்தனைகளுக்கும் நம்முடைய நிறம், கண்கள், எண்ணங்கள் போன்ற அத்தனைக்கும் காரணமாக இருப்பது இந்த டிஎன்ஏ. அப்படிப்பட்ட டிஎன்ஏ மாதிரிய ஒரு தூய நீர்ல ஒரு டியூப்ல விட்டுட்டு அதிலிருந்து பெறப்பட்ட அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சிக்னலை அளவீடு செஞ்சு அந்த டிஎன்ஏவினுடைய அமைப்பை அப்படியே கம்ப்யூட்டர்ல தகவலாக சேமிச்சு உலகில் இருக்கிற வேறு ஒரு இடத்துல இருக்கிற கம்ப்யூட்டருக்கு அந்த தகவலை அப்படியே அனுப்புனாரு. பின்பு அந்த தகவலை மற்றும் ஒரு டியூப்ல இருக்கிற அந்த தூய நீரோட மூலக்கூறு இருக்கு இல்லையா, அந்த மூலக்கூறு மேல அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சிக்னல் மூலமா இந்த டிஎன்ஏ போலவே இன்னொரு மறுபிரதியை உருவாக்கி சாதித்திருக்காரு இவரு. இவ்வாறாக மனிதன் மட்டுமல்லாமல் இந்த உலகத்துல நாம் காணும் ஒவ்வொரு பொருள், அத்தனை பொருளையுமே அந்த டிஎன்ஏ இருக்கு இல்லையா, அத்தனை பொருள்களுக்கும் ஆதாரமான இந்த மூலக்கூறான டிஎன்ஏ மற்றும் அணுத்துகள் இரண்டையுமே வெற்றிகரமாக telepor செய்து சாதித்திருக்கிறது இன்றைய நவீன அறிவியல் துறை.
ஆரம்ப நிலையில மட்டுமே இருக்கிற இந்த DNA teleportation கண்டுபிடிப்பு முழுமை பெறும் பட்சத்துல, அது மட்டும் இல்லாம குவாண்டம் துறையுடன் இணைந்து செயல்படும் பட்சத்துல நொடி பொழுதுல ஒரு இடத்துல தோன்றுவதும் இன்னொரு இடத்துல மறைவதும் மனித இனத்திற்கு சாத்தியப்படும் நாள் வெகு தொலைவில் இல்ல என்றுதான் என்ன தோன்றுகிறது. நன்றி அன்பு உறவுகளே. மீண்டும் அடுத்த பகுதியில் மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன தொடர்கிறது. இணைந்திருங்கள் அன்பு நண்பர்களே.